ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நம்மை பாவத்திலிருந்தும் உலகத்தின் எல்லாவிதமான இடர்களிலிருந்தும் நம்மை மீட்கும் பொருளாக இயேசு இவ்வுலகில் வந்தார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஏசாயா நாற்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக்கொண்டேன். இவ்வுலகம் அவரை தெரிந்து கொண்டால் எங்கும் சமாதானம் நிலவும். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். எதை குறித்தாவது துயரப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? துயரப்படுகிறவர்களுக்கு அவர் ஆறுதல் அளிப்பதாக சொல்லியிருக்கிறார். இயேசுதான் நம் வாழ்வு முன்னேற ஆதாரமாயிருக்கிறார். நம் பாவங்களை மன்னிக்க சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார், உயிர்த்தெழுந்தார். இவரால் தான் நாம் விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிறோம். இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்கள் இருண்ட வாழ்வை பிரகாசமாக மாற்றி நீங்கள் செழிப்பாக வாழவும் பரிசுத்தராகவும் வாழ வழிகாட்டுவார். அவரை தொழுது கொள்ளுகிற யாவரும் பயமின்றி வாழ அவர் உதவி செய்வார். ஜெபம். இயேசுவே, நான் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க எனக்கு கிருபையருளும். நீர் என்னை மீட்டுக்கொண்டு என்னை பரிசுத்த பாதையிலே நடத்தும். ஆசீர்வதியும்.